இந்த உலகத்தில் நோய்கள் என்பது இன்றைக்கி சகஜமாயிடுச்சு. நோய்கள் என்பது சகஜமாயிடுச்சு. மூட நம்பிக்கை என்பது ரொம்ப சகஜமாயிடுச்சு. அப்போ இந்த உலகத்தில் ஆரோக்கியம் தான் ரொம்ப வித்தியாசமானது. நோய்கள் என்பது ரொம்ப வழக்கமான ஒன்று. இங்கே எல்லா இடத்துலையும் எல்லா வீட்லேயும் நோய்கள் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம் என்பது எங்கேயாவது யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட தான் இருக்கும். அது மாதிரி மூட நம்பிக்கை வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் எங்கேயாவது அங்கங்கே ஒருத்தர் தான் இருப்பாங்க. அவர்கள் வித்தியாசமானவர்கள். உண்மையாக வாழ்பவர்கள், நேர்மையாக வாழ்பவர்கள் இன்றைக்கி வித்தியாசமானவர்களாக போய்விட்டார்கள். வித்தியாசமான எங்கேயாவது வித்தியாசம்னா என்னென்னா, பெரும்பான்மையிலிருந்து வித்தியாசப்படுவது, பெரும்பான்மையிலிருந்து வேறுபட்டு தெரிவது, வேறாக தெரிவது, எல்லோர் போலையும் இல்லாமல் வித்தியாசமாக தெரிவது. அதுதான் வந்து இன்றைக்கி உண்மையாக வாழ்கிறது, நேர்மையாக வாழ்கிறது, அறிவுடன் வாழ்வது, இதெல்லாம் இன்றைக்கி வித்தியாசமாக தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு பொய்யாக வாழ்வது, நேர்மை இல்லாமல் வாழ்வது, அதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சகஜமாக போச்சு, பெரும்பான்மையாக ஆகிவிட்டது. அப்போ அதில் வந்து நீ நேர்மையாக வாழ்ந்தால் வித்தியாசமாக தெரிவ. அது என்ன அங்கே மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது அப்படின்னா, அங்கே ஒருத்தர் நேர்மையாக இருக்காருங்க, அதான் அவர் வித்தியாசமாக தெரிகிறாரு. அங்கே ஒருத்தர், அந்த பக்கம் என்ன ஒருத்தர் வித்தியாசமாக தெரிகிறாரு, யார்? அவருக்கு மூட நம்பிக்கையே கிடையாது. சுற்றி இருக்க அத்தனை பேர்த்துக்கும் மூட நம்பிக்கை, ஒரே சாதி வெறி மதவெறி, ஒரே மூட நம்பிக்கையில் இருக்காங்க. அவருக்கு அந்த மூட நம்பிக்கையே கிடையாது. அதனால தான் அவர் வித்தியாசமாக தெரிகிறாரு. ஆக அங்கே ஒருத்தர் பார்த்தா, ஏன் அவர் என்ன இந்த பக்கம் பாரு, இந்த பக்கமாக ஒரு அம்மா வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரிகிறாங்க, எப்படி அப்படின்னா, சுற்றி இருக்கவங்களாம் அப்படி இல்லையே அப்படின்னா, அந்த அம்மா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு உடம்புல நோயே இல்லை, சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் நோய் இருக்குது, அந்த அம்மா ஆரோக்கியமாக இருக்காங்க, அதனால தான் எல்லாராலையும் அவங்க வித்தியாசமாக தெரிகிறாங்க. இந்த மாதிரி உண்மையாக இருக்கிறதுலாம் இன்றைக்கி வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா எல்லோரும் பெரும்பாலும் பொய்யை தான் தூக்கி சுமந்துட்டு இருக்காங்க. பொய் சொல்கிறது தான் பெரிய திறமைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நோய்களோடு வாழ்வது இங்கு சகஜமாகி போச்சு. பெரும்பான்மையானவர்கள் நோயோடு வாழும்போது ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என நினைப்பவர்கள், அதற்காக முயற்சி செய்பவர்கள் இன்றைக்கி வித்தியாசமாக தெரிகிறாங்க. ஆக நாம் வந்து வித்தியாசமாக இருக்க ஆசைப்பட வேண்டும். எல்லோரும் போலையும் இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள், பெரும்பான்மையானவர்கள் எப்படி இருக்கிறார்கள், மூட நம்பிக்கைகளில் இருக்கிறார்கள், நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதனால் எல்லோர் போலையும் நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எல்லார் போலையும் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும். நீங்கள் கண்டிப்பாக அறிவுடையவராக இருக்க முடியாது. பெரும்பான்மையானவரிடமிருந்து நீங்கள் வித்தியாசமாக வாழ வேண்டும், வித்தியாசப்பட வேண்டும். அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும், அறிவுடையவராக வாழ முடியும், உண்மையாக வாழ முடியும், நேர்மையாக வாழ முடியும். மற்றவர்களிடந்து வித்தியாசப்படுறதுக்கு கூச்சப்படுவாங்க நிறைய பேர். அதாவது இப்போ வந்து மற்றவங்ககிட்ட இருந்து வித்தியாசப்படுறதுக்கு கூச்சப்படுவாங்க. எப்படின்னா, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அங்கே 10-15 பேர் கூடியிருக்காங்க, அதில் வந்து யார் போய் உதவி பண்ணுறது, அதுக்கு கூச்சப்படுவாங்க. உதவி பண்ணுறது வந்து வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குது. மற்ற எல்லாருமே வேடிக்கை பார்க்கும்போது ஒருத்தர் 1-2 பேர் வந்து உதவி செய்வார்ல, அவங்க அதை பார்த்தா மற்றவங்களுக்கு வித்தியாசமாக தோணும், வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் நம்மளை கவனிப்பாங்க. எல்லாரும் கவனிக்கும் போது நமக்கு வந்து என்னடா எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணும். அப்போ நீங்கள் கூச்சப்படக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து நல்ல விஷயங்கள் தான் வித்தியாசமாக இருக்குது. பொய்யான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் சகஜமாகவும் பெரும்பான்மையாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் வித்தியாசமாக அப்போ இன்னொரு வகையிலையும் வித்தியாசமாக தெரியலாம். திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை செய்கிறது, அதுவும் கூட வித்தியாசம்தான். அது கூட போக போக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வித்தியாசமாக தெரியாது. திருடுறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறதுலாம் இன்றைக்கி சகஜமாகிடுச்சு. அது இன்றைக்கி வித்தியாசமாக தெரியல. கொள்ளையடிக்கிறதெல்லாம் கூட சகஜமாக நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு போனால் கொலை பண்ணுவதெல்லாம் சகஜமாக மாறிடும். ஆப்பிரிக்காவில் அப்படி தான். ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் போனீங்கன்னா கொலை செய்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். ரோட்லலாம் சுட்டு கொன்று போட்டுருவாங்க. ரோட்டில் வந்து போட்டுருவாங்க. ரொம்ப திருடுறதெல்லாம் சில நாடுகளில் ரொம்ப சர்வசாதாரணம். வண்டியெல்லாம் எங்கே நிப்பாட்டினா டயரை கழட்டிட்டு போயிடுவாங்க. அங்கெல்லாம் வந்து உண்மையாக இருப்பவர்களே பார்க்க முடியாது, நேர்மையாக இருப்பவர்களே பார்க்க முடியாது. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப வித்தியாசமாக தெரிவாங்க. வித்தியாசமாக இருக்கும்போது எல்லாருமே நம்மளை பார்ப்பாங்க, பயமாக இருக்கும். என்னடா எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்க, தனியாக இருக்கிறோம், தனியாக தெரிகிறோம்ல, அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பெரும்பான்மையான மக்களாக இருந்து விடுவது தான் நமக்கு பாதுகாப்பு. யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து ஏன் வந்து வித்தியாசமாக இருக்கணும், ஏன் உண்மையாக இருக்கணும், இங்கே ஏமாத்துகிற உலகத்தில் நாம ஏன் உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இருந்தால் எல்லோரும் நம்மளை பார்ப்பாங்க, எல்லோரும் நம்மளை பற்றி தான் பேசுவாங்க, நமக்கு ஆபத்து அதிகம். என்னடா நீ உண்மையாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அடிக்க வந்தால் கூட அடிக்க வரோம், நீ என்ன பெரியவனா, தப்பே பண்ண மாட்டியா, ஏமாற்ற மாட்டியா, பொய்யே சொல்ல மாட்டியா, லஞ்சம் வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆபத்துகள் அதிகரித்துரும். நான் ஊழலே பண்ண மாட்டேன், லஞ்சமே வாங்க மாட்டேன்னு நினச்சாக்கா அப்புறம் பெரிய பெரிய ஆட்கள் வேலையாகணுங்கிறக்காக, ஒரு காரியம் ஆகணுங்கிறக்காக லஞ்சம் கொடுக்க வருவாங்க. அப்போ இவர் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஆபத்து. ஏன் வாங்க மாட்டியா, வாங்கிட்டு ஒரு வேலையை செஞ்சு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நேர்மையான இருப்பவர்களை கொலை செய்வதற்கு கூட தயங்க மாட்டார்கள். அதனால தான் ஏன் மக்கள் வந்து நேர்மை இல்லாமல் இருப்பதை சகஜமாக மாற்றிவிட்டார்கள் என்றால் பாதுகாப்பு. நீ உண்மையாக இருந்தால், உனக்கு நேர்மையாக இருந்தால் உனக்கு ரொம்ப கோபம் வரும், எங்கேயாவது ஆபத்தில் சிக்கிக்குவ. ஏன்னா இங்கே நேர்மை இல்லாதவர்கள், குற்றவாளிகள், கொலைகாரர்கள், சமூக விரோதிகள் எல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்க. சமூக விரோதிகள்லாம் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள். அரசியல்வாதிகள் எல்லாம் சமூக விரோதிகளாக இருக்கிறார்கள், அதிகாரமிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நீ உன்னோட தொழிலில் நேர்மையாக இருந்தால் ஒரு வேலைக்காக உன்கிட்ட வரும்போது நீ நேர்மையாக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி நீ நேர்மையாக இருந்தானாக்கா அது மாதிரி சமூக விரோதிகளுக்கு அப்படி நேர்மையாக இருக்கிறவங்க பெரிய இடையூறாக தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. சமூக விரோதிகளாக உள்ள அதிகாரமிக்கவர்கள், ஆட்சியாளர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நேர்மையானவர்கள் வந்து மிகப்பெரிய தொந்தரவாக இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்கள ஒழிச்சு கட்டிடுவாங்க. அதனால தான் ஏன் வந்து எல்லாரையும் போல் இருக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, அதுதான் பாதுகாப்பு. எல்லாரையும் போல் இருந்துட்டால் நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, மற்றவர்களுக்கு நாம் இடையூறாக இருக்க மாட்டோம், மற்றவர்களிடம் வந்து நம்ம தனியாக தெரிய மாட்டோம், வித்தியாசமாக தெரிய மாட்டோம். வித்தியாசமாக தெரிஞ்சால் அது ஆபத்து அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறதை ஏற்றுக்கிறாங்க. தப்பு பண்ணுறது தான் பாதுகாப்பானது, குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பது தான் பாதுகாப்பானது. குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்க மறுத்துவிட்டால் அதுவே நமக்கு ஆபத்தாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நேர்மையாக இருக்க மாட்டாங்க, ஏன் வந்து தவறான வழியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் எல்லாரும் போல இருந்துட்டால் அது ஒரு பாதுகாப்பு இருக்குது. அப்போது நாம் நேர்மையாக இருக்கணும்னா, நேர்மையாக இருப்பது பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் எல்லாரையுமே இப்போ நேர்மையாக இருக்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். பெரும்பான்மையானவர்கள் நேர்மையாக இருக்கிற ஒரு வாழ்க்கையில் நாம் குற்றவாளிகளாக வாழ்ந்தால் வித்தியாசமாக தெரியும். அப்போ அது நமக்கு குற்றவாளிகளாக இருப்பது பாதுகாப்பற்றதாக மாறிவிடும். எல்லாருமே இங்கே நேர்மையாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ குற்றவாளிகள் வந்து வித்தியாசமாக தெரிவாங்க, தனியாக தெரிவாங்க. அப்போ எல்லாரும் குற்றவாளிகளை பார்ப்பாங்க, குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். ஆனால் இங்கே எல்லாருமே குற்றவாளிகளாக மாறும்போது நேர்மையாக இருக்கிறவங்க இன்றைக்கி தனியாக தெரிகிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. எப்படி பாருங்கள், நேர்மையாக இருப்பது இப்போ குற்றவாளிகளை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. நேர்மையாக இருப்பது என்பது பிறருக்கு இடையூறாக இருக்கிறது. இப்போது எல்லாரும் நேர்மையாக இருந்துட்டால் குற்றவாளிகளாக யாராவது ஓரிருவர் இருந்தால் அவர்களால் நேர்மையாக இருப்பவர்களுக்கு இடையூறு. அதனால் என்ன பண்ண இடையூறு ஏற்படும். அதனால் நேர்மையாக இருக்கிற அந்த பெரும்பான்மையான மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த குற்றவாளிகளை பார்ப்பாங்க. குற்றவாளிகளாக இருக்கிற அந்த ஓரிருவரை எல்லாரும் திரும்பி பார்த்து அவர்களை வந்து தண்டிப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா, பெரும்பான்மையானவர்கள் குற்றவாளிகளாக மாறும்போது, நேர்மையற்றவர்களாக மாறும்போது, லஞ்சம் வாங்குகிறவர்களாக, ஊழல் செய்பவர்களாக, ஏமாற்றுபவர்களாக மாறும்போது, இவர்களுக்கிடையில் ஓரிருவர் நேர்மையாக இருக்கும்போது எல்லாருக்கும் இந்த குற்றங்கள் செய்கிற எல்லாருக்கும், நேர்மையற்றவர்களாக இருக்கிற, லஞ்சம் வாங்குகிற, ஊழல் செய்கிற இவர்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்க பெரிய இடையூறாக இருப்பாங்க, எரிச்சலை ஏற்படுத்துவார்கள், தொந்தரவாக இருப்பார்கள். நேர்மையாக இருப்பவர்கள் பிறருக்கு, இந்த குற்றவாளிகளுக்கு மிகவும் இடையூறாக இருப்பார்கள். அதனால் அந்த குற்றவாளிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த நேர்மையானவர்களை பார்ப்பாங்க. இவர் என்ன ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கார், அவரை போட்டு தள்ளிடு, ரொம்ப நேர்மைன்ட்டு இருக்கார், அவரை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நேர்மையானவர்களை வந்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இன்றைக்கி சூழலில் வந்து அப்படி ஆகிப்போச்சு. அப்போ நேர்மையானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தாதான் நேர்மையானவர்கள் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. குற்றவாளிகளை அதிகரிக்க அதிகரிக்க நேர்மையானவர்கள் வந்து நேர்மையாக வாழ்வதற்கான அந்த துணிச்சலை இழந்து விடுவார்கள், அந்த தைரியத்தை இழந்துருவாங்க. ஏன்னா நேர்மையாக இருக்கணும்னா அது வந்து ஏன் நேர்மையாக இருக்கணும்? அப்போ தான் பாதுகாப்பு அப்படின்னு உணரணும். நேர்மையாக இருப்பது தான்ப்பா பாதுகாப்பு அப்படின்னு உணரணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா நேர்மையாக இருப்பது ஆபத்து அப்படின்னு மாறி போச்சு. ஏன்னா குற்றங்கள் செய்பவர்கள் அதிகரிக்கும் போது நேர்மையாக இருப்பது ஆபத்து. ஆக எது பாதுகாப்போ அதுதான் சரி. நான் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆபத்துக்களை வரவழைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லது நேர்மையாக இருப்பதை கூட நம்ம வந்து ரொம்பவும் பாதுகாப்பாக கடைபிடிக்கணும். அது எல்லாராலையும் முடியாது. நேர்மையாக இருப்பதை ரொம்ப பாதுகாப்பாக கடைபிடிக்கணும். ரொம்ப விரைச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் போய் கோவப்பட்டுக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல், உதாரணத்துக்கு வந்து உங்கள் மேலதிகாரி லஞ்சம் வாங்குறாரா, அதை நீங்கள் பார்க்குறீங்களா, அதை ஏன் வாங்குறீங்கன்னு போய் கேட்காதீங்க. அதை கண்டு காணாமல் விட்டுருங்க. ஆனால் நீங்கள் வாங்காதீங்க, நீங்கள் வந்து வாங்காதீங்க. உங்கள்கிட்ட யாராவது லஞ்சம், உங்களுக்கு ஒரு வேலை ஆகணும் போது நீங்கள் அவங்ககிட்டேருந்து காசு வாங்காதீங்க. உங்கள்கிட்ட யாராவது வேலை ஆகணும், அதாவது காசு வாங்காமல் முறைகேடாக வேலை செய்யக்கூடாது அப்படி சொல்ல நான். நாம் நமது அதிகாரத்திற்குள் நமது வட்டத்திற்குள் நமது கட்டுப்பாட்டிற்குள் நேர்மையாக இருக்க வேண்டும். பிறர் மற்றவங்க நேர்மை இல்லாமல் இருக்காங்க, இல்லாமல் போகிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் நமக்குள்ளே நேர்மையாக இருந்துக்கணும். நம்முடைய எல்லைக்குள் நாம் நேர்மையாக இருந்து கொள்ள வேண்டும். நமது அதிகார வரம்பிற்குள் நாம் நேர்மையாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றவங்க மேலதிகாரி நேர்மை இல்லாமல் இருக்கிறாங்களா, அதை பற்றியெல்லாம் கோவப்படாதீங்க. அது அவங்களுடைய அதிகார எல்லை, அதிகார வரம்பிற்குட்பட்ட எல்லை. அதற்குள் அவர்கள் நேர்மை இல்லாமல் இருக்கிறார்கள். நேர்மையாக அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. அதை பற்றி நீங்கள் கோவப்படாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் எல்லைக்குள்ளே, உங்கள் வட்டத்துக்குள்ளே நீங்கள் நேர்மையாக இருங்க. அந்த மாதிரி நேர்மையாக இருப்பது எப்படி, பாதுகாப்புடன் எப்படி நேர்மையாக இருப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்மையாக இருக்கிறவங்க பேரில் எல்லார்ட்டையும் போயிட்டு கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் ஆபத்துகள், அப்புறம் நிம்மதியாக தூங்க முடியாது. அதுவே உடம்புல நோயை வரவழைச்சிரும். ஆபத்தின்மை, பாதுகாப்பின்மை ஆபத்துகள் அதிகரித்து விடும், பாதுகாப்பின்மை அதிகரித்து விடும். எப்போ வேணாலும் நம்மளால் வந்து பாதிக்கப்பட்ட குற்றவாளிகள், நேர்மையற்றவர்கள் நம்மை வந்து தாக்குவதற்கு தயாராக இருப்பார்கள். நேரங்காலம் பார்த்து தயாராக இருப்பாங்க. அதனால் வந்து நேர்மையாக இருப்பதை கூட எப்படி பாதுகாப்பாக கடைபிடிப்பது. இப்போ யாராவது ஒரு ஆஃபீஸ்க்கு, ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், அங்கே நமக்கு ஒரு வேலை ஆகணும். வேலைன்னா ஒரு நேர்மையான ஒரு வேலை, முறைகேடான வழியில், குறுக்கு வழியில் நாம் நம்ம காரியத்தை சாதிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு சர்டிஃபிகேட் கேட்க போகிறீங்க, ஒரு இறப்பு சான்றிதழ் கேட்க போகிறீங்க அப்படின்னா அவங்க ஏதோ லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துட்டு வந்துடுங்க. நமக்கு வேலை ஆகணும், வேலை ஆகணும். இல்லை அவருக்கு எதிராக நீங்கள் லஞ்ச ஒழிப்பு இதில் புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒருவேளை உங்களுக்கு பாதுகாப்பின்மையை ஏற்படுத்தலாம், அது உங்களுக்கு ஆபத்துகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து பேசாமல் அந்த 100 ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஆனால் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, உங்கள்கிட்ட யாராவது சர்டிஃபிகேட் கேட்க வராங்க, ஒரு வேலை உங்கள்கிட்ட வந்து அப்படி வராங்கன்னா அவங்க அதை நேர்மையாக முடிச்சிருங்க. அதை வந்து காசு வாங்காமல் நியாயப்படி இதில் என்ன உண்மை இருக்கோ அதன்படி செஞ்சுருங்க. அதெல்லாம் உங்கள் அதிகார வரம்பிற்குள் நீங்கள் நேர்மையாக இருங்கள். பிறரை நேர்மையாக இருக்கும்படி நீங்கள் கோவப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். அப்படியெல்லாம் நம்ம பண்ணால் நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாது. நமக்கு தினசரி நிறைய வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நாம் வந்து போகிற வர இடங்கள்லாம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக வழக்கு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி என்கிட்ட லஞ்சம் கேட்டார் அப்படி வழக்கு போட்டுக்கிட்டு இப்படி நம்ம போயிட்டு இருந்தால் நம்ம ட்ராக் மாறிடும், நம்முடைய நோக்கம் மாறிடும். அதனால் எப்படி நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா நமது அதிகார வரம்பிற்குள், நமது எல்லைக்குள் நேர்மையாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்மகிட்ட ரொம்ப நிறைய பணம் கேட்குறாங்க, ஒரு வேலை, ஒரு ஏதோ ஒரு வேலை, ஒரு சர்டிஃபிகேட், அதுக்கு நிறைய காசு கேட்குறாங்க, லஞ்சமாக கேட்குறார்கள் என்றால் அது நமக்கு வந்து கொடுக்க முடியாது, கொடுத்தா தான் அந்த வேலை ஆகும் அப்படின்னா அது ரொம்ப அநியாயமாக தெரியுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கலாம். அது அந்த மாதிரி அப்படியும் இருக்குது. அதுக்காக எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயந்துக்கிட்டே போயிட்டே இருக்க முடியாது. நம்ம வேலை ஆகணும், நம்மளுடைய நாம் போக வேண்டிய திசையில் நம்ம ஒழுங்காக போய் ஆகணும். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. சகிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு நம்ம வேலை ஆனால் போதும்னு நினச்சிட்டு போக முடியாது. அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. இந்த அநியாயங்களை சகித்து கொள்வதற்கும் ஒரு அளவு இருக்குது. இந்த வீடியோ எதுக்கு சொல்ல இருந்தேன் அப்படின்னா, வித்தியாசமாக இருக்கணும், வித்தியாசமாக இருக்கணும், வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து உண்மையாக இருக்கிறது இன்றைக்கி வித்தியாசமாக தெரியுது. பொய் நிறைந்த இந்த உலகத்தில் உண்மையாக இருக்கிறது வித்தியாசமாக தெரியுது. நோய்கள் நிறைந்த இந்த உலகில் இன்னும் ஆரோக்கியமாக இருப்பது வித்தியாசமாக தெரியுது. ஆரோக்கியத்தை நோக்கி போகிறது வித்தியாசமாக தெரியுது. அதாவது வந்து அப்போ வித்தியாசமாக இருக்க பாருங்கள். வித்தியாசமாக இருக்கிறது தான் இன்றைக்கி வந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழி, ஒரு நல்ல வழி, ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழியாக என தெரிகிறது. இப்போ நேர்மையின்மைக்கு என்ன காரணம், குற்றங்கள் அதிகமாவதற்கு என்ன காரணம், நோய்கள் அதிகமாவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து எல்லா பிரச்சனைகளையும் வந்து தாய்மொழி கல்வியோட தொடர்புபடுத்துவேன். ஏன்னா தாய்மொழி கல்வி தான் இங்கே நடக்கிற நிறைய மூட நம்பிக்கைகளுக்கு காரணம், குற்றங்களுக்கு காரணம், நோய்களுக்கு காரணம், இப்படி நிறைய எல்லா வித நேர்மையின்மை, லஞ்சம், ஊழல் எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாய்மொழியில் கல்வி இல்லாமல் போனது தான் காரணம். அந்நிய மொழி மீது நமக்கு இருக்கிற மோகம்தான் காரணம். தனது தாய்மொழியை பற்றியே தாழ்வாக நினைக்கிறது என்பது தாழ்வு மனப்பான்மை. யாரெல்லாம் அந்நிய மொழியான ஆங்கிலத்தை உயர்வாக நினைக்கிறாங்களோ, தமிழகத்தில் இருந்து கொண்டு அந்நிய மொழியான ஆங்கில அவர்கள் அனைவருக்குமே தாழ்வு மனப்பான்மை தான். அதனால் வந்து அவர்கள் என்னதான் ஆங்கிலத்தில் சரளமாக பேசினாலும் அது அவர்கள் இன்னும் தனது தாய்மொழியை தாழ்வாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் எனும்பொழுது அவர்கள் தாழ்வு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் என்றுதான் பொருள். இந்த தாழ்வு மனப்பான்மை தான். இந்த தாழ்வு மனப்பான்மை ஒரு சிலர் வந்து நமக்கு ஆங்கிலம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் மட்டும் நல்ல ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு அந்த தாழ்வு ஆங்கிலம் தெரியவில்லையே என்கிற தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்களால் இன்றைக்கி ஆங்கிலம் பெரிய தடையாக தான் இருக்குது. அதனால் இது போன்ற தாழ்வு மனப்பான்மை தான் இங்கே வந்து நோய்கள் உருவாவதற்கும் குற்றங்கள் அதிகமாக நடப்பதற்கும் காரணமாக. தாழ்வு மனப்பான்மை வந்துட்டுனாலே தாழ்வான செயலை தான் செய்வாங்க, இழிவான செயலை தான் செய்வாங்க. அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை. இழிவு மனப்பான்மை நம்ம வந்து நல்ல மனப்பான்மையோடு இருந்தால் தான் நல்ல செயலை செய்வோம். தாழ்வு மனப்பான்மை இழிவு மனப்பான்மையோடு இருந்தால் தாழ்வான இழிவான செயல்களை தான் செய்வோம். அதனால் வந்து இந்த தாய்மொழியில் கல்வி கற்றிருந்தால் இங்கு மக்கள் நேர்மையாக வாழ்ந்திருப்பார்கள். ஏன்னா இங்கே வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது. இந்த ஆங்கில மொழியோட ஆதிக்கம் இருக்குல்ல, அதனால அது வந்து நமது வாழ்க்கையில், நாம் செய்கிற தொழிலில், நாம் கற்கின்ற கல்வியில் இந்த ஆங்கில மொழியோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் இங்கே மக்களால் வாழவே முடியல. ஒரு பேங்க்கு போனால் யாராவது படித்தவங்க உதவி இல்லாமல் சிலரால் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண தெரில. அல்லது வந்து எந்த ஒரு வேலை ஆடினாலும் ஒரு வேலை செய்கிறவங்க, ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாருன்னா கூட அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரிந்தால்தான் அவரால் அந்த கம்பெனியில் வேலை பார்க்க முடியும். அவருக்கு தாய்மொழி நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிட்டால் மட்டும் போதாது, ஆங்கிலம் எழுத தெரியணும், படிக்க தெரியணும், புரிஞ்சிக்க தெரியணும். அப்போ தான் அவரால் அந்த கம்பெனியில் அலுவலகத்தில் ஒழுங்காக வேலை செய்ய முடியும். ஆக தொழிலுங்கிறது ஆங்கிலம் தெரியலைன்னா அவங்களால தொழிலே செய்ய முடியாது. அப்போ மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அப்போ ஒரு ஆங்கிலேயர்கள் வந்து இங்கிலாந்தில் இருக்கிறவங்க அவங்க தாய்மொழியை மட்டும் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஜப்பான்காரங்க அவங்க தாய்மொழியை மட்டும் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை எவ்வளோ எளிதாக இருக்குது பாருங்கள், அவங்க தொழில் எவ்வளோ எளிதாக இருக்குது. ஆனால் நாம் பாருங்கள், ரெண்டு மொழியை தெரிஞ்சுக்கணுமா? தாய்மொழி ரெண்டு மொழி இல்லை, இன்னொருத்தரோட மொழியை நாம் தெரிஞ்சுக்கணுமா? ஆங்கில மொழியை நாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்புறம் தாய்மொழியும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு மொழியை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் தொழில் செய்ய முடியும். ஆனால் ஒரு ஜப்பான்காரங்களுக்கோ ஜெர்மன்காரங்களுக்கோ சீனாக்காரங்களுக்கோ ரஷ்யாக்காரங்களுக்கோ அமெரிக்காரங்களுக்கோ ஒரு மொழி தெரிஞ்சால் போதும். அப்போ நாம் என்ன பாவம் பண்ணோம்? அதுதான் இங்கே ஒரு தொழில் செய்வதே கஷ்டமாக இருக்குது. படிக்கிறது, படிப்புலேயும் அதே தான், ஆங்கிலத்தோட ஆதிக்கம். உனக்கு ஆங்கிலம் தெரிந்தால்தான் நீ பள்ளி பாட புத்தகங்களே புரிஞ்சிக்க முடியும், இல்லைன்னா உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. அப்போ அந்த பள்ளி பாடம் படிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஆனால் இது ஒரு அமெரிக்காக்காரனுக்கோ ஜப்பான்காரனுக்கோ ரஷ்யாக்காரனுக்கோ ஜெர்மன்காரங்களுக்கோ கிடையாது. அவங்க அவங்க மொழியில் படிக்கிறாங்க. பாடங்களை புரிந்து கொள்வது அவர்களுக்கு எளிது. ஆக இந்த மாதிரி தாய்மொழி வழியாக கல்வி கற்கிற அந்த முன்னேறிய நாடுகள்லாம் இருக்குல்ல, சீனா, ஜப்பான், ஜெர்மன், அமெரிக்கா, இங்கிலாந்து, இது போன்ற நாடுகளில் வாழ்கிற மக்களுக்கு பள்ளி கல்வி என்பது எளிது, தொழில் என்பது எளிது, வாழ்க்கை என்பது எளிது.
இப்போ வாழ்க்கை எளிதாக இருக்கும்போது நான் எதுக்கு ஏமாற்றணும், நான் எதுக்கு திருடணும், நான் எதுக்கு பொய் சொல்லணும்? அப்போ எப்போ பொய் சொல்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கை என்பது கடினமாக மாறும்போது தான் பொய் சொல்கிறாங்க, பிறரை ஏமாற்றுறாங்க, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க. வாழ்க்கை என்பது கடினம். இங்கே வாழவே முடியலை, இந்தியாவில் வாழவே முடியலை. இந்திய மக்களால் ஏற்கனவே இந்தியர்கள் மென்மையானவர்கள். இந்த லட்சணத்தில் இந்த ஆங்கிலம் வேறு இந்த மக்களை வாழவே விட மாட்டேங்குது, தொழில் செய்ய விட மாட்டேங்குது, படிக்க விட மாட்டேங்குது, வாழவே முடியாது. ஆங்கிலம் கலந்து பேசுகிறாங்க, பெப்பேன்னு முழிக்க வேண்டியதாக இருக்குது, என்ன பேசிக்கிறாங்க அப்படி. அதனால் இந்த இந்தியாவில் வாழவே முடியல. அதனால தான் அந்த மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு குறுக்கு வழிகளை தேடுறாங்க. ஏமாத்துறது, திருடுறது, நேர்மையான வழியில் போக முடியல. குறுக்கு வழியில் போயிட்டு குற்றங்கள் செய்வது, அறியாமை, ஒரு அறிவை தெரிஞ்சிக்க முடியல, ஒரு அறிவை வளர்த்துக்க முடியல, பொது அறிவை வளர்த்துக்க முடியல. புத்தகங்கள் மீதே மக்களுக்கு வெறுப்பு, மாணாக்கர்களுக்கு வெறுப்பு. இந்த இங்கிலீஷ் மீடியம்னு போகிறாங்கல்ல, இங்கிலீஷ் மீடியம்னு போகிற பசங்களுக்கு வந்து ஒரு 5வது படிக்கிற பசங்க, 8வது படிக்கிற பசங்க, 10வது சரளமாக இங்கிலீஷில் என்ன கற்றுக்கிட்டாங்களா? சரளமாக இங்கிலீஷ் அப்படி பயங்கர மளமளன்னு பேசுகிறாங்களா என்ன? இன்னமும் எழுத்து கூட்டி தான் வாசிக்கிறானுங்க. அப்படின்னா அவனுக்கு தமிழும் தெரிய மாட்டேங்குது, ஆங்கிலமும் தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா எவ்வளவோ நூல்கள் இருக்குது. பள்ளி பாடங்களை தாண்டி கல்லூரி பாடங்கள், அந்த பாட சம்பந்தமான நூல்களை தவிர்த்து விட்டு பொது அறிவை வளர்த்து கொள்வதற்காக இந்த நூலகங்களில் கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது. அந்த புத்தகத்தெல்லாம் இவர்களால் படிக்கவே முடியாது. ஏன்னா இவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியல, தமிழும் தெரியல. அப்போ இவர்களுக்கு இந்த புத்தக அறிவு என்பது இருக்கவே இருக்காது. புத்தகத்துக்குள்ளே போகவே முடியாது. இந்த ஆங்கிலனால் எவ்வளோ பெரிய தடை பாருங்கள். இவர்களால் இந்த பொது அறிவை வளர்த்துக்கொள்ளவே முடியாது. ஏன்னா இவங்களுக்கு மொழியே மிகப்பெரிய தடையாக போச்சு. தமிழ் தெரியல, ஆங்கிலமும் தெரியல. யாராவது ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு தான் தெரியுது. அவங்களுக்கு கூட நல்லா அவங்களுக்கு கூட நல்லா தெரியுமான்னு தெரியல. அந்த மாதிரி அதனால தான் இங்கே வந்து குற்றங்கள் ஏன் அதிகரிக்குது, நேர்மை இல்லாத வாழ்க்கை ஏன் இங்கே அதிகமாகி போச்சு, லஞ்சம் ஏன் வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, ஏன் வந்து அதுக்கெல்லாம் காரணம் வந்து தாய்மொழி கல்வி தான் இல்லாமல் போனது தான் காரணம். மனித வாழ்க்கை எளிதாக இருந்துவிட்டால், நான் வாழ்வது, தொழில் செய்வது, படிப்பது எல்லாம் எளிதாகிவிட்டால் நான் நேர்மையாக இருந்துட்டு போயிடுவேன். என்னால் படிக்க முடியல, வேலை செய்ய, ஒரு தொழிலை செய்ய முடியல அப்படிங்கும்போது நான் திருடுவேன், ஏமாற்றுவேன். அதனால் மக்கள் இந்த மாதிரி குற்றவாளிகள் அதிகமாகிற காரணம் வந்து தாய்மொழியில் கல்வி இல்லை என்பது மட்டும்தான் காரணம். இப்போ முன்னேறிய நாடுகள் ஏன் முன்னேறுறாங்கன்னா அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கல்வி எளிதாக இருக்கிறது, தொழில் செய்வது எளிதாக இருக்கிறது, வாழ்வது எளிதாக இருக்கிறது. அதனால தான் வந்து ஜப்பான்லலாம் நிறைய கடைகளில் ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்கள் பொருட்களை எடுத்து விட்டு அதற்குரிய காசை வந்து அங்கே இருக்கிற இதில் போட்டுடணும், பெட்டி வச்சுருப்பாங்க, அந்த பெட்டியில் போட்டுடணும். அங்கெல்லாம் கடைகளில் நிறைய கடைகளில் ஆளே இருக்க மாட்டாங்க. நீ உனக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு நீ வந்து அந்த பொருளுக்குரிய பணத்தை நீ அந்த பெட்டியில் போட்டுடணும். எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்காங்க பாருங்கள். அது போன்ற ஒரு காட்சியை நம்ம நாட்டில் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் நாம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு உலகத்தில் இருக்கிறார்கள்.